இதுவும் கடந்து போகும். நான் உங்கள் கே வி ஈஸ்வரி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பரபரப்பான ஒரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்துடைய நிறுவனர் தலைவர் இளைய தளபதி அண்ணன் விஜய், விஜயோடைய பிரச்சாரம் திருச்சியில தான் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஏன் திருச்சியில ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் மாநாடே விக்கிரவாண்டி தான், ரெண்டாவது மாநாடு மதுரையில. இந்த மாதிரி திருச்சி மதுரைக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்கு. அரசியல் ரீதியாகவே பாத்தீங்கன்னா ஒரு சென்டிமெண்ட் திருச்சி மதுரைக்கு இருக்குது. நம்ம அரசியல் வரலாற்றை எடுத்து பார்க்கும்பொழுது திராவிட கட்சிகளாக இருந்தாலும் எந்த கட்சிகளாக இருந்தாலும் சரி, முதல் மாநாடு எங்க போடுவாங்க? அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணி திருச்சி மதுரை அந்த பக்கம் தான் போடுவாங்க. அதே பாணியில தான் வந்து எப்படி வந்து திராவிட கட்சிகள் மாதிரியே பெரியார் அம்பேத்கரை கொள்கையாக கையில் எடுத்துக்கொண்ட விஜய் விக்கிரவாண்டியில முதல் மாநாட்டையும் இரண்டாவது மாநாட்டை மதுரை பாராபத்தியில போட்டார் இல்லையா, அதே மாதிரி இன்னைக்கு பிரச்சாரம் என்பது திருச்சியில தான் ஸ்டார்ட் ஆகுதுங்க. எப்ப ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இது வரைக்கும் பாத்தீங்கன்னா பெர்மிஷன் கொடுக்கவே இல்லை தமிழக வெற்றி கழகத்துக்கு. முதல் மாநாடாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி இரண்டாவது மாநாடாக இருந்தாலும் சரி, பல சிக்கல்களை தமிழக அரசாங்கம் கொடுத்தது, காவல்துறை கொடுத்தது. எங்களுக்கு இது வரைக்குமே பெர்மிஷன் கொடுக்கலங்க. எல்லா கட்சியுமே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பிச்சு நூறு தொகுதி நூத்தி ஐம்பது தொகுதி தாண்டி எல்லாம் இபிஎஸ் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு தொகுதியை கூட நான் டச் பண்ணவே இல்லை. நாங்க ஒரு நாள் பிரச்சாரம் பண்ணவே இல்லை, அனுமதி கொடுக்கல, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து தமிழக வெற்றி கழகம் முன்வைக்குது. அதனால திருச்சியில வந்து பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி திருச்சியில ஸ்டார்ட் பண்ண போறாங்க, சனிக்கிழமை. அதுல தமிழக வெற்றி கழகம் கொடுத்த அறிவிப்பு என்னன்னா, வாரத்துல ஒரே ஒரு நாள் சனிக்கிழமை மட்டும் நாங்க பிரச்சாரம் பண்றோங்க, அதற்கு மேல எல்லாம் பண்ண முடியாதுங்க. வாரம் முழுவதெல்லாம் பிரச்சாரம் பண்ணவே முடியாது, ஒரு நாள் பண்ணாலே போதுங்க. ஒரு முறை சொன்னாலே நூறு முறை சொன்ன மாதிரின்னு சூப்பர் ஸ்டார் சொன்ன மாதிரி நம்ம இளைய தளபதி எதிர்கால சிஎம் விஜய் என்ன சொல்றாப்புல அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு நாள் பிரச்சாரம் போதும் எங்களுக்கு, அதுலயே நாங்க வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் கவர் பண்ணிடுங்க அப்படின்னு டிசம்பர் வரைக்கும் வந்து அவங்க அந்த அசைன்மெண்ட்டை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. அதற்கு தமிழக காவல்துறை கொடுத்த அந்த நிபந்தனைகள் என்பது தேர்தல் ஆணையம் கூட இவ்வளவு கொடுத்திருக்காதுங்க. அவங்க கூட அதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து பெரிய லிஸ்ட போட்டு கொடுத்திருக்கிறாங்க. பத்து முப்பத்தி அஞ்சு திருச்சி மரக்கடையில ஆரம்பிச்சு பதினோரு மணிக்கெல்லாம் நீங்க பிரச்சாரத்தை முடிச்சிடணும், அதற்கு மேல பண்ணக்கூடாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாகும். ரோட் ஷோ எல்லாம் பண்ணவே கூடாதுங்க. மோடி பண்ணலாம், ஐயா ஸ்டாலின் பண்ணலாம், ஆனா நீங்க பண்ணக்கூடாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். ஐயா ஸ்டாலின் பண்ணும் போதெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படல, பிரதமர் மோடி பண்ணும் போதெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படல. பட் நீங்க பண்ணீங்கன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், நீங்க பண்ணக்கூடாது அப்படின்ற இருபத்தி மூன்று நிபந்தனைகளை தமிழக காவல்துறை கொடுத்திருக்காங்க. இதை மீறினால் பிரச்சாரம் பாதியிலே நிறுத்தப்படும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த நிபந்தனைகளை பார்த்தீங்கன்னா அதுல சில வழிமுறைகள், சில ப்ராசஸ் எல்லாம் இருக்குதுங்க. ஆமா, நிபந்தனைகள் இருக்குது. ஒரு பிரச்சாரம் பண்ணணும்னா எந்த நேரத்துல இருந்து எந்த நேரம் வந்து பண்ண முடியும், எப்ப முடிக்கணும், பத்து மணிக்கு முன்னாடியே முடிச்சிடணும். அதற்கு மேல பண்ணாங்கன்னா வழக்கு போடுவாங்க. இதையெல்லாம் தாண்டி ஜாதி மத பிரச்சனை தூண்டுற மாதிரி தனி மனித தாக்குதல், இந்த மாதிரி நிறைய விடயங்கள் இருக்குது. அதே மாதிரி வணிகர்களுக்கு, மக்களுக்கு, பொதுமக்களுக்கெல்லாம் வந்து இடையூறு ஏற்படாமல், போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படாமல் அவங்க கொடுக்கிற இடத்துல அந்த இடத்துல வந்து பிரச்சாரம் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய கட்டுப்பாடுகள், நிறைய நிபந்தனைகள்லாம் தேர்தல் ஆணையமே கொடுக்கும். அதையெல்லாம் மீறினாங்க அப்படின்னா தேர்தலை ரத்து செய்யப்படும். அதே மாதிரி பிரச்சாரம் வந்து ரத்து செய்யப்படும். அதை தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய அந்த வேலையை இன்னைக்கு காவல்துறை, தமிழக காவல்துறை எடுத்து பர்டிகுலராக விஜய் பிரச்சாரம் பண்ணும்போது மட்டும் இதை வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்றதா தமிழக வெற்றி கழகம் வந்து குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க. அரசியல் கட்சி தலைவர்கள் முழு நேரமாக விஜய் வந்து களத்துக்கு வர வேண்டும், அரசியல் களத்திற்கு வர வேண்டும், பிரச்சாரம் செய்ய வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும். ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி நான் ஒரு நாள் மட்டும்தாங்க நான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? முழு நேர அரசியல்வாதியாக மாறிவிட்ட விஜய் இப்படி சொல்லலாமான்ற ஒரு விமர்சனத்தை வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி நம்முடைய அமைச்சர் கே என் நேரு அமைச்சர் அவங்க கிட்ட கேட்கும் பொழுது, தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏன் இவ்வளவு இடையூறு பண்றீங்க, நீங்க பர்மிஷன் ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க, அப்ப திமுக வந்து பயப்படுகிறதா விஜயை பார்த்து அப்படின்னு கேட்ட உடனே அமைச்சர் டென்ஷன் ஆயிட்டாப்ல. எங்களுக்கு என்ன ஆக போகுதுங்க, அவங்களுக்கு இடையூறு கொடுத்து நாங்க என்ன பண்ண போறோம், நாங்க வந்து எதிர்கட்சியா இருக்கும் போது எங்களையும் அப்படித்தான் பிரச்சாரமே பண்ண விடல, நீங்க ஆளுங்கட்சி ஆன பிறகு நீங்க இதெல்லாம் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க, அதனால இவங்களுக்கு ஏன் நாம கொடுக்க போறோம் அப்படின்றதையும் வந்து கே என் நேரு அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்து முதல் சட்டமன்ற எலெக்ஷன், அந்த எலெக்ஷனை முன்னிட்டு முதல் பிரச்சாரத்தை திருச்சியிலிருந்து தொடங்குறாரு. சனிக்கிழமை வந்து இந்த பிரச்சாரத்தின் போது எவ்வளவு தொண்டர்கள் பங்கே பங்கேற்பாங்க, எவ்வளவு மக்கள் வந்து இந்த பிரச்சாரத்துல கலந்துக்க போறாங்க, என்னென்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் அங்க நடக்க போகிறதுன்றதை நாம வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா விஜயோட மாநாடு அப்படின்னாலே நிறைய விமர்சனங்கள் வருது. இப்ப நடந்த ரெண்டாவது மாநாட்டுல மதுரை பாராபத்தியில பாத்தீங்கன்னா ரேம் வாக் பண்ணார் இல்லையா, பண்ணும்போது அவங்க வந்து அந்த தமிழக வெற்றி கழகத்துடைய கொடியை தூக்கி எறிகிறாங்க, அந்த துண்டை தூக்கி எறிகிறாங்க, விஜய் மேல தூக்கி எறிகிறாங்க, விஜய் வந்து திருப்பி தூக்கி எறிகிறாரு, அப்புறம் செல்ஃபி எடுக்கிறாரு. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா முதல் மாநாட்டுல விஜய் மேல தாவி குதிச்சு பிச்சு புடுங்கிட்டாங்க விஜய, கை கை தனியா கால் தனியா பிச்சு புடுங்கிட்டாங்க. ரெண்டாவது மாநாட்டுல என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப பக்காவா பிளான் பண்ணி விஜய் ரேம்ப் வாக் பண்ணக்கூடிய அந்த மரப்பலகை ரெண்டு பக்கத்துலயும் பாத்தீங்கன்னா ஐநூறு மீட்டர் இடைவெளி இருக்குது. அதுல இரும்பு கம்பிகளை வந்து பதித்து அதுல கிரீஸ் தடவி இருக்கிறாங்க. ஏன்னா தொண்டர்கள் அந்த கம்பியை பிடிச்சு இந்த ரேம் வாக் பண்ற இடத்துல வந்துடக்கூடாது, விஜயை தாக்கிடக்கூடாது என்பதற்காக முன்னேற்பாடாக தமிழக வெற்றி கழகம் இதை பண்ணிருக்காங்க, கிரீஸ் தடவிருக்காங்க. அப்ப அந்த தொண்டர்கள், அந்த ரசிகர்கள் அதை பிடிக்கும் பொழுது வழுக்கி கீழே விழுந்துருவாங்க. இந்த அளவுக்கு முன்னேற்பாடா செய்தும் கூட அந்த மாநாட்டுல விஜய் மேல தாவனதான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அப்ப பவுன்சர்கள் என்ன பண்ணாங்கன்னா அப்படி குண்டு கட்டாக தூக்கி வீசிட்டாங்க, பால் வீசின மாதிரி அந்த தொண்டர்களை ரசிகர்களை வந்து தூக்கி வீசினாங்க. அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க, விஜய் மேலையும் பவுன்சர் மேலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் அங்க நடந்தது. ரெண்டு மூணு பேர் இறந்து போயிட்டாங்க, தண்ணி கிடையாது, மயக்கம் வந்து நிறைய பேர் கீழே விழுந்துட்டாங்க. இப்படியான நிறைய சம்பவங்கள் நடக்கும் பொழுது கண்டிப்பாக சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும். விஜய் பாக்குறதுக்காகவே நிறைய கூட்டம் வரும், இதை சமாளிக்க முடியாது, ரோட் ஷோலாம் நீங்க பண்ணக்கூடாதுங்க அப்படின்ற மாதிரியான நிபந்தனைகளை போட்டிருக்காங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்துல இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுகவுக்கே பயம் வந்துருச்சுங்க, ஆளுங்கட்சியே பயப்படுது எங்களை பார்த்து. ஐம்பது வருட காலம் ஆட்சியில இருந்த திராவிட கட்சிகள் எங்களை பார்த்து பயப்படுறாங்க. எவ்வளவு எங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு இடைஞ்சல் கொடுக்குறாங்க ஆளுங்கட்சி. அப்ப இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பயம் என்பது ஆளுங்கட்சிக்கு மட்டுமல்ல, இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் வந்திருக்குது. அப்படின்னா விஜயோட மாஸ், விஜயோடைய அந்த அரசியல் எதிர்காலம் எதை தீர்மானிக்க போகிறது, தமிழகத்துடைய வரலாற்றை மாற்ற போகிறது அவர் சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து நாம பொறுத்திருந்து பார்க்கணும். மாநாட்டுல கிரீஸ் தடவுனதோட இல்லாம இங்க திருச்சி மரக்கடையில பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது கேரவன்ல தான் வராரு. அதுவும் வந்து விஜய்க்காகவே தயாரிக்கப்பட்ட அந்த கேரவன், எல்லா சொகுசு வசதிகளும் இருக்கக்கூடிய அந்த கேரவன். கண்டிப்பாக அந்த தொண்டர்கள் ரசிகர்களா வந்து கேரவன் மேல ஏறுவாங்க. பவுன்சர்கள் எப்போதும் போல தூக்கி குண்டு கட்டாக வீச போறாங்க. நாம என்ன சொல்றோம்னா, கேரவனை சுத்தி பேசாம மின் வேலி வந்து போட்டு வச்சிடுங்க. அப்பதான் ஒருத்தர் வந்து பக்கத்துல வர மாட்டாங்க. விஜயும் பாவம் இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் தான் நேரம் கொடுத்திருக்கிறாங்க, அதற்குள்ள அவர் பேசி முடிக்கணும். அப்ப இந்த ஒரு அட்வைஸை நாம வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு நாம கொடுக்கிறோம். அதே மாதிரி விஜயோடைய இந்த பிரச்சாரம் என்பது அவர் என்ன பேச போறாரு, இது வரைக்கும் கொள்கை கோட்பாடெல்லாம் முன்ன வைக்கவே இல்லைங்க. ஐந்து கொள்கை தலைவர்களை நாங்க முன்னெடுத்திருக்கோம் என்று சொல்லக்கூடிய தமிழக வெற்றி கழகத்திற்கு உண்மையிலே உங்களோட கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்னா சொல்ல தெரியல யாருக்குமே. அதையாவது அல்ல மக்கள் பிரச்சனையாவது பிரச்சாரத்துல அவர் பேசுவார். என்ன பேச போறாரு பிரச்சாரத்துல? எப்போதும் போல நம்ம தமிழக முதலமைச்சர் துண்டு பேப்பரை பார்த்து தான் படிப்பாங்க. இத்தனை வருட அரசியல் அனுபவம் இருந்தும் கூட துண்டு பேப்பரை பார்த்து தான் படிப்பாங்க. அதே மாதிரி விஜயும் வந்து ரெண்டாவது மாநாட்டுல துண்டு பேப்பரை பார்த்து தான் படிச்சாரு. இந்த லெப்ட் பக்கம் திரும்பணும், இந்த ரைட் பக்கம் திரும்பணும், இதெல்லாம் வந்து அதுல எழுதியிருந்தாங்க.
என்னென்ன விஜய் வந்து பண்ணணும், என்ன ஆக்ஷன் பண்ணணும், என்ன வசனத்தை அவர் சொல்லணும், இதெல்லாம் எழுதி கொடுத்திருந்தாங்க. அது ஒரு மாநாடு மாதிரி இல்லாம ஒரு ஷூட் மாதிரி அது அழகா நடந்துச்சு. அந்த வசனத்தை வந்து அப்படி தவறாமல் உச்சரித்தாரு விஜய். பிரச்சாரத்துல யார் இவருக்கு வந்து கதை வசனம் எழுதி கொடுக்க போறாங்க, இந்த பிரச்சாரம் எப்படி நடைபெறும், அதுல விஜய் என்ன மாதிரியான ஆக்ஷனை வந்து கொடுக்க போறாரு, என்ன கொள்கை கோட்பாடை முன்வைக்க போறாரு, தேர்தல் அறிக்கையாக அவர் வந்து எதை கொடுக்க போறாரு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை, பிரதான பிரச்சனை எதை வந்து அவர் கையில் எடுத்திருக்கிறாரு, மக்கள் பிரச்சனை இப்பவாவது பேசுவாரன்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா இரண்டாவது மாநாட்டுல அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலும் உங்கள் விஜய் நீங்க நான் நிக்கிற மாதிரி நினைச்சு வேட்பாளர்களுக்கு ஓட் பண்ணணும். இது யாரை வந்து அவர் ஃபாலோ பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரை அடிக்கிறாரோ, யாருக்காக இந்த கட்சியை வந்து அவர் தொடங்கினாரோ, இந்த கட்சிகள்லாம் இருக்கவே கூடாது என்று யார் மீது அவர் விமர்சனம் செய்கிறாரோ, வாரிசு அரசியல், ஊழல் அரசியல், இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்ல, அந்த கட்சிகளுடைய பாணிதான் இந்த சின்னம், இந்த வேட்பாளர் அறிவிப்பு. ஏன்னா நீங்க அரசியல் வரலாற்றை நீங்க எடுத்து பார்க்கும் பொழுது திராவிட கட்சியோடைய வரலாற்றை நீங்க பாருங்க, ஏடிஎம்கே டிஎம்கே அவங்க வேட்பாளர்கள் மேக்சிமம் பாத்தீங்கன்னா உதயசூரியன் சின்னத்துல நிப்பாங்க, எந்த தொகுதியாக இருந்தாலும் சரி இரட்டை இலை சின்னத்துல இருப்பாங்க. ஏன்னா இந்த சின்னம் என்பது மக்கள் மத்தியில அந்த அளவு ரீச் ஆயிருக்குது. அதற்காக தான் இன்னைக்கு வரைக்கும் பாருங்களேன், மாம்பழம் சின்னத்திற்காக அன்புமணி ராமதாஸ் ஐயாவும் மருத்துவர் ராமதாஸ் ஐயாவும் இன்னைக்கு போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இரட்டை இலை சின்னத்திற்காக ஓபிஎஸ், இபிஎஸ், தினகரன், சசிகலா அம்மா அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஒரு போட்டி நடந்துட்டு இருந்துச்சு. சின்னம் யார் வாங்குவது, சின்னம் யார் கையில கிடைக்கும். அதே மாதிரி அந்த பாணியை வந்து விஜய் ஃபாலோ பண்றாரு. சின்னத்தை வந்து அழுத்தம் திருத்தமாக மக்கள் மத்தியில பதிய வைக்கலாம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் விவசாயி சின்னம் கிடைச்சிருச்சுங்க. அந்த சின்னத்தை வைத்து கிட்டத்தட்ட ஆறு விழுக்காடு வாக்குகளை அவங்க வாங்கியிருந்தாங்க. பட்டி தொட்டி எல்லா இடத்துலயும் கொண்டு போய் அந்த சின்னத்தை சேர்த்திருந்தாங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா சின்னத்தை வந்து மாத்தி கொடுத்தாங்க, மைக்கு சின்னத்தை கொடுத்தாங்க. அந்த விவசாய சின்னத்திற்காக வழக்காடு மன்றம் வரைக்கும் நாம் தமிழர் கட்சி போனாங்க. குறைந்தபட்சம் கரும்பு விவசாய சின்னத்தையாவது கொடுங்கன்னு கேட்டாங்க, கொடுக்கவே இல்லை. கடைசியா வந்து ஒளிபெருக்கி சின்னத்தை வந்து கொடுத்தாங்க. அதையும் வைத்துக் கொண்டு அண்ணன் வந்து எட்டு விழுக்காடு வாக்குகளை வந்து வாங்கினாங்க. அதே மாதிரி டிடிவி தினகரன் அவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து தொப்பி கொடுத்தாங்க, பரிசு பெட்டி கொடுத்தாங்க, குக்கர் கொடுத்தாங்க, மறுபடியும் குக்கரை வாங்கிட்டாங்க. இப்படி குக்கர் சின்னத்துக்காகவே வந்து வழக்காடு மன்றம் வரைக்கும் போனாரு. ஆக தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த ஓட்டுகளை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல முக்கிய பங்கு வகிப்பது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த சின்னம். அதைத்தான் வந்து பின்னாடி வரக்கூடிய எல்லா கட்சிகளும் ஃபாலோ பண்றாங்க. இன்னைக்கு விஜயும் அதைத்தான் ஃபாலோ பண்றாரு. பாஜகவை எதிர்க்கிறாரு, டிஎம்கேவை எதிர்க்கிறாரு. ஆனால் அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த கொள்கைகளை தான் இவரும் கையில் எடுத்திருக்கிறாரு. ஆக பாஜக, டிஎம்கே, இங்க விஜய், இந்த ரெண்டுக்கும் வந்து எந்த வேறுபாடும் கிடையவே கிடையாதுங்க. எல்லாமே ஒரே குட்டையில ஊறுன மட்டைகள் தான். விஜய் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர், குறைந்தபட்சம் ஒரு கவுன்சிலரா அவங்களுடைய ஆட்கள் வந்துட்டாங்க அப்படின்னா அதற்கு பிறகுதான் வந்து அந்த கட்சியில எந்த மாதிரி ஊழல் நடந்துட்டு இருக்குது, வாரிசு அரசியல் இருக்குதா இல்லையான்றத நாம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி விஜயுடைய பையன் வந்து திரைத்துறைக்கு வந்துட்டாரு, இயக்குனரா அறிமுகமாகி இருக்கிறாரு, அடுத்து நடிப்பாரு, அதற்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்தை கையில எடுப்பாரு. இப்ப இன்பநிதி ஸ்டாலின் அவரு வந்து திரைப்படங்கள்ல நடிப்பதற்கான அந்த கூத்து பட்டறையில பயிற்சி எடுத்துட்டு இருக்கிறாரு. ஒரு நாலு படங்கள் உதயநிதி ஸ்டாலின் மாதிரி நடிப்பாரு, அதற்கு பிறகு அரசியலுக்கு வருவாரு. ஆக வாரிசு அரசியல் தான் நாங்க பண்றோன்றத டிஎம்கே ஒத்துக்கிட்டாங்க. ஆனா மற்ற கட்சிகள் இதை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. ஆனால் டிஎம்கே உடைய அரசியல் பாணி தான் வந்து இவங்களும் ஃபாலோ பண்றாங்க. அப்ப டிஎம்கேக்கும் மற்ற கட்சிகளுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைங்க. ஒரே குட்டையில ஒன்னா மட்டைகள், அரசியல் ஒரு சாக்கடை அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் வந்து இன்னைக்கு எல்லா கட்சிகளும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. விஜயும் அதைத்தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த கட்சிகள் இருந்து விஜய் எப்படி வேறுபடுவார் என்பதை கொள்கை கோட்பாடு மூலமாக நாம தெரிஞ்சுக்கலாம். பிரச்சாரத்துல அவர் என்ன பேச போறாரு என்பதை மூலமாக நாம தெரிஞ்சுக்கலாம். மாநாடுகள் எதுவுமே பேசவே இல்லை. என் நெஞ்சில் குடியிருக்கும் நெஞ்சில் குடியிருக்கும் அந்த வசனத்தோட முடிச்சிட்டாரு. பாயாசம், பாய்சன், பாசிசம், இதற்கு மேல வந்து அவர் மக்கள் பிரச்சனையை பேசவே இல்லை. தீர்மானங்கள் தீர்மானங்களை வாசிக்கவே இல்லை. மக்கள் பிரச்சனையை என்ன பேசினாரு? ஆணவ படுகொலை பற்றி பேசவே இல்லை, துப்புரவு தொழிலாளர்கள் பற்றி பேசவே இல்லை. அதனால என்ன பிரச்சாரத்துல அவர் பேச போறாரு, எதை முன் வைக்கிறாரு, அதை பொறுத்துதான் வந்து அவருக்கான வாக்குகள் அப்படின்றது நாம வந்து ஜட்ஜ் பண்ண முடியும். ஏன்னா விஜய் அப்படின்ற ஒரு நட்சத்திரம், அதை தாண்டி வந்து மற்ற கட்சிகள் இருக்கக்கூடிய ஓட்டுகள், வாக்குகள், அவங்க கட்சிகள் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு, அந்த வெறுப்பின் மூலமாக விஜய்க்கு நிறைய ஓட்டுகள் வருவதற்கு, வாக்கு வங்கிகள் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படிதான் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்தது. சட்டமன்ற உறுப்பினரானார், எதிர்கட்சி தலைவரானார். அண்ணன் சீமான் எட்டு விழுக்காடு வாக்கு வாங்குவதற்கான காரணமும் இதுதான். அப்ப இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியிலே வந்து ஒரு வெறுப்பு இருக்கிறது. இப்படி டிஎம்கே, ஏடிஎம்கே, பாஜக, நாம் தமிழர் கட்சி, தேமுதிக, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்சிகள்ல அந்த தொண்டர்களுக்கு ஏற்பட்ட அந்த வெறுப்பு என்பதுதான் விஜய் அவர்களுக்கு வாக்காக மாறும். அதுதான் அந்த வாக்கு வங்கியை வந்து அதிகரிக்கும் என்பதை நாம வந்து கண்கூடாக பார்க்கலாம் எலெக்ஷன் முடிந்த பிறகு. சோ விஜய் அவர்கள் என்ன பேச போறார் அப்படின்றத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.